ரீசெண்டாக ஒரு வேனில் போகும்போது அந்த வேன் டிரைவருடைய அனுபவம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே கண்கலங்க வச்சிருச்சு. என்ன அப்படின்னா, அந்த வேன் டிரைவர்கிட்ட நான் கேட்டேன், நான் இந்த வேன் நல்லா நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே அவர் சொன்னார், எங்கள் ஓனர் தான் அதனால் நல்லா பண்ணி வச்சுருக்காரு, நான் அந்த வண்டிக்கு வாடகைக்கு தான் ஓட்டுறேன் அப்படின்னாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அப்பா தான் அந்த வண்டியை வாங்கினார், அப்புறம் நாங்கள் விற்றுட்டோம் அப்படின்னாரு. எனக்கு புரியல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான். அப்புறம் அவர் சொன்னார், நான் வந்து எங்கள் அப்பா தான் இந்த வேன் வண்டி முது புதுசாக வாங்கினார், வாங்கி இன்னொரு வேனும் வாங்கினார், ரெண்டு வேன் வாங்கி அதில் கிடைக்கிற ச பணத்தெல்லாம் வச்சு எங்களை படிக்க வச்சுருக்கு நிறையா முயற்சி பண்ணி நிறையா பணம்லாம் செலவு பண்ணார். ஆனால் நான் ஒழுங்காக படிக்கலை. ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நிறையா டிமிக்கி கொடுத்துட்டு, காதல், அதேமாதிரி நிறையா ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, பைக் ரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அல்டா புல்டாப்பாக திரிவேன். அதில் நிறையா பிரச்சனைகள் வரும். அதை எல்லாமே எங்கள் அப்பா தான் சமாளிப்பார். ஒரு டயத்தில் எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரியான விஷயங்களை தாங்க முடியாமல் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டார். அதுக்கப்புறம் தான் என்னுடைய நிலைமை எப்படி இருக்கு, நான் எப்படி இருக்கேங்க எனக்கே புரிஞ்சுது. எனக்கு என்ன பண்ணுறேனே தெரில. அப்புறம் வேனை எல்லாத்தையுமே நாங்கள் விற்றுட்டோம். இப்போ வேறு வழி இல்லாமல் அப்புறம் நாங்கள் விற்ற இடத்துலேயே வந்து நான் வாடகைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நான் எங்கள் அப்பா இருந்த டயத்தில் எனக்கு வந்து ஒரு ஒரு பசினா என்னன்னே தெரியாமல் வளர்த்துட்டாரு. ஆனால் நான் இன்றைக்கி என் பிள்ளைக்கு வந்து நான் ஒரு பால் பவுடரோட வாங்கி கொடுக்க முடியாத நிலமையில நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கண் கலங்கிட்டார். இது என்ன சொல்கிறது, இன்றைக்கி நிறையா பேருடைய நிலைமை இதுதான். நமக்கு ஒருத்தவங்க பின்னாடி இருக்கிறாங்க தைரியத்தில் எல்லா வேலையிலுமே பண்ணிடுறோம், எல்லா கெட்ட பழக்கத்தையுமே பழகிடுறோம். ஆனால் அவங்க இல்லைன்னா உங்களோட நிலைமை என்னங்கிறத யோசிச்சு பாருங்கள். தயவு செஞ்சு அவங்களுக்காக ஒரு சில விஷயங்களை மாற்றிக்கிங்க.